முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் நாள், வாரம் சனிக்கிழமை. நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராஷ்டமம் பூராடம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் ஹர்ஷணம், திதி திருதியை, கரணம் வணிசை. மேல்நோக்கு நாள். வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய சிறப்பு ஆலய வழிபாடுகள்: ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமர் சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா, சிதம்பரம் ஆவுடையார் திருத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் பவனி வரும் காட்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஸ்ரீ பட்டர்பிராங்கி நாற்காலியில் புறப்பாடு, கண்டமனூர் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் பவனி வரும் காட்சி, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், திருவள்ளூர் வீரபெருமாள், மதுரை கூடலழகர் ஆகியோருக்கு திருமஞ்சனம், சிதம்பரம் ஸ்ரீ ஆனந்த நடராஜ சுவாமி வெள்ளி யானை வாகனத்தில் பவனி. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். செயல் திட்டங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அரசு உதவிகள் கிடைக்கும். பணபலம், பண உதவி கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு விரும்பிய துறையில் விரும்பிய கல்லூரிகள் இடம் கிடைக்கும். உயர்கல்வி படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு அவருடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணும். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை பிறக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். சகோதரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பயணங்கள் வெற்றி தரும். பயணங்களால் லாபங்களும் உண்டாகும். தொழில்சார் அலைச்சல்கள் சிலவற்றை இன்று சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். ரிஷபம் ரிஷபம் இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் நினைத்தபடி வெற்றி கிடைக்கும். அதில் உங்களுடைய நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை வெளிப்படுத்தப்படும். பணவழக்கம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவும் உடனே வந்து சேரும். அதனால் சில அதை தவிர்க்க வேண்டுமென்றால் சில அலைச்சல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மாற்றங்களில் சில மாற்றங்களை செய்து கொண்டே இருப்பீர்கள்.
உங்களுடைய செயல் திட்டங்களை அவசரப்படாமல் நிறைவேற்றினால் இன்று எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாளுக்கு நல்லது. மிதுனம், தொழிலில் தனவரவு உண்டாகும். உங்களுடைய வாக்குக்கு மதிப்பு ஏற்படும். அதாவது உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பார்கள். நண்பர்கள், பெண்களெல்லாம் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பார்கள். பெண்களால் உங்களுக்கு லாபங்கள், ஆதாயங்கள் அதிகமாகும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை வெளிப்படும். உங்களுடைய அனுபவம் முதிர்ந்த பேச்சுக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவருடைய தேவைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். தொழிலில் பெண்கள் உதவிகரமாக இருக்கும். தொழிலில் பணப்பழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. அவசரம் ப பதற்றத்தை காண்பிக்க வேண்டாம். உணர்ச்சி பூசமாக உணர்ச்சி பூர்வமாக பேச வேண்டாம். கோபத்தை தவிர்க்கவும். தனிமையை விட்டு எல்லோரிடம் சகஜமாக பழகவும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் நல்ல ஒரு வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. பயணங்களை தவிர்க்கவும். தொழிலில் உங்கள் செல்வாக்கு உயரும் என்பதால் தொழிலில் நல்ல கவனம் செலுத்தினால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி நல்ல ஒரு பண வரவையும் தன வரவையும் நீங்கள் சம்பாதிக்க நேரிடும். வாழ்க்கைத்துணை உங்களுக்கு அலுத்து போனாலும் உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பார். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்களையும் தவிர்த்தால் நல்லது. நண்பர்கள், பால்யகால நண்பர்கள், பள்ளிக்கூட நண்பர்கள் எல்லாம் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். பெண் அதிகாரிகள், பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் வெற்றி தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாள் நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் மீண்டும் அறிமுகமாகி அனுகூலமாகவும் ஆதாரம் ஆதாயமாகவும் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். கன்னி, தொழிலில் உங்களுடைய தனித்துவம், நிர்வாகத் திறமை எல்லாம் வெளிப்படும். தொழிலில் உங்களுடைய அனுபவம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்க நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அவர்களுடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரங்கள் நன்மையை தரும். புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். பயணங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் பயணங்களை இன்று தவிர்க்கவும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். துலாம், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அரசு விஷயங்கள், அரசு இடங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய அனுபவமான செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வேலையில் பணி சுமை அதிகரிக்கும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். அவருடைய செல்வாக்கு அல்லது அவருடைய திறமை உங்களுக்கு பேரையும் புகழையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். சகோதரனின் வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாக ஆதாரமாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயத்தோடு ஆதரவாகவும் இருப்பார். விருச்சிகம், இன்று நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அறிமுகமாகும் அல்லது கிடைக்கும். புதிய ஒப்பந்ததாரர்கள் அறிமுகமாவார்கள். நண்பர்கள், ஒப்பந்தக்காரர்கள், கூட்டாளிகள் இவர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். அவர்களுடன் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை அடைவீர்கள். திட்டமிட்ட பயணங்களை வெற்றி பெற்றால் செயல்படுத்துவீர்கள். பெண்களுடன் கவனமும் கண்ணியமாக பழகவும். அரசு விஷயங்கள், அரசு இணையங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் அதை இன்று தவிர்க்கவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் வித்தியாசம் காண்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. சகோதர செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். தனுசு, இன்று நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தரும். நண்பர்களே உங்களுக்கு விமர்ச விமர்சித்து உங்களுக்கு எதிராக செயல்பட துணிவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்ப்புகள் அதிகமாவதால் அதை இன்று தவிர்க்கவும். குழந்தைகளின் சுமை கூடுவதால் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அது பணப்பலத்தை உபயோகித்து அதை வெற்றி காண்பீர்கள். பயணங்களில் அடிக்கடி மாற்றங்கள் செய்வீர்கள். தொழிலில் உங்கள் திறமைகள் மதிக்கப்படும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அவருடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு ஆதாயமாக இருப்பதால் அதை ஈகோ இல்லாமல் அனுசரித்து செல்வது நல்லது.
மகரம். இன்று பழைய ஒப்பந்தங்கள் மாறி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தக்காரர்கள் கிடைப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நட்பு வட்டங்கள் விரிவடையும். கூட்டுத் தொழில், கூட்டு வியாபாரங்கள் நன்றாக வெற்றி பெறும். கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். இன்று உங்களுடைய செயல் திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அல்லது பணபலத்தை உபயோகப்படுத்தி நீங்கள் அதை வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சிறு சிறு மாற்றங்களை செய்வீர்கள். சொல்லியபடி சில பயணங்களை, குறுகிய பயணங்களை செய்ய வேண்டி வரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் சில அலைச்சல்கள் இருப்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். கும்பம். இன்று நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் சில மாற்றங்களை செய்து அதனால் சில எதிர்ப்புகளை சம்பாதிக்க நேரிடும். உங்களுடைய முயற்சிகளுக்கு பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் உங்களுடைய அனுபவம் பேசும். அந்த அனுபவமான பேச்சுக்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாக அமையும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் விரும்பிய பலனை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இருந்தாலும் அவரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனம். இன்று நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து வெற்றிகரமாக உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். அல்லது விரும்பிய நண்பர்களை நீங்கள் இன்று சந்திப்பீர்கள். உங்கள் செயல்பாடுகளில், செயல் திட்டங்களில் நிர்வாகத் திறமை வெளிப்படும். அனுபவம் உள்ள விஷயங்களால் நீங்கள் அதை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி தரும். குடும்பத்தில் உங்களுடைய கனிவான பேச்சு, இனிவான பேச்சு எல்லோரையும் கவர்ந்தெடுக்கும். பணப்பழக்கங்கள் அதிகரிக்கும். நல்ல பழக்கங்கள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் அவர் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிலிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி.